Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தமிழ் மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி தமிழ் ஆண்டானது பிறந்திருக்குங்க. பிறந்திருக்கக்கூடிய இந்த ஆண்டுடைய முதல் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை மாதம். ஸோ சித்திரை மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வாழ்க்கை புது மலர்ச்சியாக இருக்கும். அதற்கு காரணம் சூரியனுடைய மாற்றம்தான். சூரியனுடைய மாற்றத்தினால என்ன நடக்கும் அப்படிங்கிறத அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சித்திரை மாத ராசி பலனை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த ராசிக்காரங்களுக்கு சித்திரை மாத ராசி பலனை பார்க்க போகிறோன்னா, மிதுன ராசிக்காரங்களுக்கு சித்திரை மாத ராசி பலனை பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மிதுன ராசிக்காரங்க யார் பார்த்துட்டு இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த மாதம் முழுக்க என்ன மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு, அந்த கிரகநிலைகளோட அடிப்படையில் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே சித்திரை மாத பலனில் தெரிஞ்சுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிடம் 3, 4 பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சித்திரை மாத கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் மிதுன ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்கள் ராசிக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு சித்திரை மாதம் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றாவே நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதாவது ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதனால் மிதுன ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது இப்போ மிதுன ராசி மிருகசீரிடம் 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன நடக்கும், அதுக்கப்புறம் திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு என்ன நடக்கும், புனர்பூசம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே ஒன் பை ஒன்னாக இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த சித்திரை மாதம் அதற்கேற்ப நடந்துக்குங்க. வாங்க சித்திரை மாத பலன்களை இப்போ இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிதுன ராசிக்காரங்க மிருக சீரிடம் 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சித்திரை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. காரியத்தை கச்சிதமாக முடிக்கக்கூடிய திறமையும் சாதிக்கக்கூடிய திறமையும் உங்களுக்கு நிறைய இருக்குது. சாதித்தே தீர வேண்டும் என்ற பிடிவாதம் கொண்ட மிருகசீட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த சித்திரை மாதமானது தடைப்பட்ட நிகழ்ச்சிகள் தடை நீங்கி இனி நன்றாக நடந்து முடியும். வாக்குவன்மை செய்கிறதன் மூலிமா நன்மைகள் நிறைய நடைபெறும். தெய்வ சிந்தனையை நீங்கள் நிறைய அதிகரித்து கொள்வது இந்த மாதத்துக்கு நல்லது. பணப்பிரச்சனையெல்லாம் அப்போ தான் உங்களுக்கு கடவுளுடைய ஆரோக்கியத்தினால நீங்கும். நண்பர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். உதவிகள் வேணும்னா நண்பர்கள் கிட்ட மனவிட்டு கேளுங்க. அதுக்கப்புறம் வாகன யோகம் உண்டு. புதிதாக உங்களுக்கு வெஹிக்கல் வாங்கணும்னா வாங்குங்க.
தொழில் வியாபாரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்த்த வளர்ச்சி வந்து கிடைக்கும். பழைய பாக்கிகள் கூட இப்போ வசூல் செய்ய முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வசூலாகும். அதுக்கப்புறம் நீண்ட நாட்களாக நடந்து முடிந்த காரியம் ஒன்று இப்போ உங்களுக்கு நடக்கும். அதாவது நீண்ட நாட்களாக நடந்து முடியாத காரியம் ஒன்று தான் இப்போ முடியுங்கிறத அப்படி மாற்றி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பணியாளர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு நிர்வாக திறமையானது இப்போ உங்கள் பணியிடத்தில் வெளிப்படும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். சக ஊழியர்களிடம் கூட எதிர்பார்த்த உதவிகள் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் குடும்பத்தில் கூட சந்தோஷமான சூழ்நிலை வந்து உங்களுக்கு காணப்படும். மொத்தத்தில் உங்கள் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதமானது அதிர்ஷ்டம் நிறைந்திருக்கக்கூடிய மாதம்தான். அதே போல் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தீங்கன்னா விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகமாக உங்களுக்கு ஏற்படும். அந்த மனப்பான்மை அதிகரிக்கிறது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது. பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக சில பணிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அது நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, கண்டிப்பாக அதை நீங்கள் பண்ணி தான் ஆகணும். நண்பர்களால் இருந்து வந்த மன சஞ்சலங்கள் உங்களுக்கு அகலும். பெண்களாக பிறந்த உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல இருந்த சிக்கல்கள் தீரும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கேட்ட இடத்துல கிடைக்கும். இழுப்பறியாக இருந்த காரியம் நன்கு நடந்து முடியும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட பதவிகளுக்கு நெருங்கிய நண்பர்கள் மூலமாக சில இடையூறுகள் ஏற்படலாம். அதனால் எவரிடமும் மனம் திறந்து பேச வேண்டாம். மற்றபடி தொண்டர்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடக்கிறதுனால உற்சாகம் அடைவீங்க. உங்கள் செயல்களை நேர்த்தியாக செய்யணும், அது ஒன்று போதும். அதே போல் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சுமாரான வாய்ப்புகளே கிடைக்கும். ரசிகர்களுடைய ஆதரவும் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்காது. புகழை தக்க வைத்துக்கொள்ள சிறிய முயற்சிகளை இந்த சித்திரை மாதம் நீங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கு. மாணவர்களுக்கு கூட கல்வியில் திறமை வெளிப்படும். மற்றவர் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் மிருகசீரிடம் பிறந்த மிதுன ராசிக்கார நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதம் முடிகிற வரைக்கும் இப்படிதான பலன்கள் கிடைக்கும் என்று உங்கள் நட்சத்திரத்துக்கான பலன் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் மிதுன ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த பலன்களுக்கேற்ப சித்திரை மாதம் நடந்து கொள்ளுங்க. அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் இந்த சித்திரை மாதம் பேச்சு திறமையால் காரிய வெற்றிகள் உண்டாகும். போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். சின்ன விஷயங்களால் மனநிறைவு உண்டாகும். மற்றவர்களால் அமைதியின்மை உண்டாகலாம். அடுத்தவர் பேச்சை கேட்பதை குறைத்து கொண்டாலே அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். குடும்பத்தில் இருப்பவர்களோடு வாக்குவாதத்தை தவிர்க்கணும், அது ரொம்ப நல்லது. உங்கள சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒருவரை ஒருவர் அனுசரித்து பேசுறது நல்லது.
எதிர்பாராத செலவுகள் உண்டாகிறத கண்டிப்பாக நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா தான் குறைத்துக்க முடியும். உறவினர்களோடு தேவையற்ற வாக்குவாதம் உண்டாகலாம். வாகனங்களால் செலவு ஏற்படும். நண்பர்களிடமிருந்து பிரிவு, உடல் சோர்வு உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்கி விருத்தி அடையும். பொருட்களை வெளியூருக்கு அனுப்பும்போது கவனமாக இருக்கணும். பணியாளர்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கவனத்தோடு பழகிறது நல்லது. பெண்கள் நீங்கள் பேச்சு திறமையால் நிகழ்ச்சிகளை எளிதாக செய்து முடித்து வெற்றி காண்பீங்க. சின்ன விஷயங்களை கூட மனநிறைவு தரும்படி நடந்துக்கணும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சில நற்பலன்கள் தந்தாலும் மன கஷ்டமும் அவ்வப்போது உண்டாகும். எதை பற்றியும் கவலைப்படாமல் தீர ஆலோசித்து எதையும் செய்கிறது நல்லது. கலைத்துறையில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். எதிர்பாலினத்தினரிடம் பழகும்போது எச்சரிக்கை அவசியம். கடன் கொடுப்பது, ஃபைனான்ஸ் போன்றவற்றில் மிகவும் கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவர்கள் கூட நீங்கள் கல்வியில் இருந்த தடை நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் வந்து நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருக்குது. இதற்கேற்ப பேலன்ஸ் பண்ணி நடந்துக்க வேண்டியது உங்கள் கைகளில் தான் இருக்குது. ஸோ எப்படி நடந்துக்கணும், எந்த விஷயத்தில் ஆப்பு அப்படிங்கிறத சொல்லிவிட்டேன். இதற்கேற்ப நடந்துக்க பாருங்கள். அதுக்கப்புறம் மிதுன ராசிக்காரங்க புனர்பூசம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தெரிஞ்சுக்குங்க. யாருடைய அதிகாரத்துக்கும் கட்டுப்படாமல் தனித்தன்மையோடு விளங்கக்கூடிய புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் எல்லா விதத்துலையும் நன்மை உண்டாகும். எதையும் செய்து முடிக்கக்கூடிய துணிச்சல் அதிகரிக்கும். கிரக சேர்க்கைகள் எதிலும் வெற்றியும் சந்தோஷத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். பணம் வருவது அதிகரிக்கும். எதிர்ப்புகள் அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள்லேருந்து தீர்வு கிடைக்கும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாக பொழுது கழிப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களால் நன்மை உண்டாகும். தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்கும். துணிச்சலாக முயற்சிகள் மேற்கொண்டு வியாபாரத்தை விரிவுபடுத்துங்க. பணியாளர்கள் முன்னேற்றம் நீங்கள் காண்பீங்க. மேலதிகாரிகளால் நன்மை ஏற்படும். பெண்களுக்கு நிகழ்ச்சிகளை துணிச்சலாக செய்து முடித்து வெற்றி காண முடியும். எதிர்ப்புகள் விலகும். நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த காரியம் நடந்து முடியும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கௌரவம் உயரும். விரும்பிய பதவி கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். அரசியல் உள்ளவர்களுக்கு கூட தீவிர முயற்சிகள் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்கள் திறமைக்கேற்ற புகழ் பாராட்டு கிடைக்காமல் போகலாம். அது கொஞ்சம் வருத்தம் அளிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெற்றி பெற துணிச்சலாக முயற்சிகளை மேற்கொள்ளணும். எதிர்பார்த்த நிகழ்ச்சிகள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். இப்படி எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சாதகமான பலன் வந்து கிடைக்குங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்க புனர்பூசம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதம் இப்படி தான் இருக்க போகுது.
ஸோ இந்த சித்திரை மாதம் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு மொத்தமாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத அந்த நட்சத்திர வாரியாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை மிதுன ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்துக்குங்க நான் நம்புகிறேன். ஸோ இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப சித்திரை மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிற ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மாதிரி அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.